ஹலோ ஆல், நமஸ்காரம். பெண்கள் கிட்ட நான் ஒரு அடிமைத்தனத்தை பார்க்குறேன். அடிமைத்தனம்னு ஒரு ஸ்ட்ராங்கான வேர்ட் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 4 பேர் என்ன நினச்சிப்பாலோ, 4 பேர் எப்படி இதை எடுத்துப்பாலோ அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்லேயே இவ வண்டி ஓடும். தீபாவளிக்கு அவ என்ன புடவை வாங்கிண்டா, இவ என்ன புடவை வாங்கிண்டா, அதை பார்த்து அதை பொறுத்து தான் அதை விட பெஸ்ட்டாக இருக்கணும், இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக இருக்கணும். நான் போட்டுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸோ நான் கட்டின்னு இருக்கிற உடுத்தின்னு இருக்கிற புடவையோ மாதிரி யாருக்குமே இருக்கக்கூடாது, வாய் பொழக்கணும். அது இல்லை பெண் சுதந்திரம். என் உடம்புக்கு பாந்தமாக இருக்கணும், எனக்கு கலர் பிடிச்சிருக்கணும், எனக்கு சூட் ஆகணும், இதை போட்டுண்டா எனக்கு மனசு நிறைவாக இருக்கணும். இந்த இங்கே எங்கே மற்றவா வந்தா யாருமே இந்த பிக்சர்லேயே இல்லையே. என் சந்தோஷத்தில் நான் இருக்கணுமா இல்லையா? எனக்கு ஒருத்தி தெரியும், அவள் தீபாவளிக்கு ஒரு புடவை வாங்கிண்டா. அதுக்கு எவ்வளோ ஏரியாலாம் சுற்றிட்டு சுற்றிட்டு வந்து போய் புடவை வாங்கின்னு வந்தான்னா அப்படி வாங்கிட்டு வந்தான். எனக்கு என்ன டவுட்னா, வாழ்க்கையிலேயே முதலும் கடைசியுமாக கட்ட போகிற புடவை அது ஒன்று தானா? இதுதான் முதலும் கடைசியுமான தீபாவளியா? ரெண்டும் கிடையாது. 1000 புடவை வாங்கி கட்டிக்க போகிறோம், 80-90 வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். அதில் இது ஒன்று. இதுக்கு எதுக்கு 4 மணி நேரம் 8 மணி நேரம் ஊரை சுற்றணுங்கிறது ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல. சரி, அப்படி வாங்கின்னு வந்தா. அவளுடைய கோ சிஸ்டர் இன்லாவோ யாரோ அவள் வீட்டில் அவள் ரிலேட்டிவ், அவள் வாங்கிட்டு இருக்கிற புடவை இதை விட பெட்டராக போயிடுது. அவ்வளோ 4 மணி நேரம் 5 மணி நேரம் சுற்றி வாங்கின இந்த புடவை அரை நிமிஷத்தில் பிடிக்காம போயிடுது. திருப்பி போ, திருப்பி வாங்கு, திருப்பி சுத்து, டெய்லர்கிட்ட ப்ளவுஸ் தை, அதை அவன் இங்கே சரியாக தைக்கல, அங்கே சரியாக தைக்கல, நான் நியூ மாடல் வச்சுட்டு இருக்கணும், ஓல்டு மாடலில் தைச்சிட்டான், அது சரியாக வைக்கல. தீபாவளியா கம்ப்ளைண்ட் பாக்ஸா? சந்தோஷமா இருக்கிறதுக்கு தீபாவளியா போட்டி பொறாமைக்கான டேவாது? எனக்கு அது புரியவே இல்லை அவ லாஜிக். இப்படிலாம் என்ன மனுஷா இருக்கா அப்படின்னு. அப்போ நீ அப்படி பண்ண மாட்டியான்னா, எனக்கு புடவைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு எது ஒரு விஷயம் பிடிக்கும்னு வாங்கிட்டேன்னா அது முதல்ல கடைக்குள்ளே போனோன்னா பார்க்குற முதல் புடவையாக இருக்கலாம், இல்லை 10 புடவைக்கு அப்புறம் பார்க்குற புடவையாக இருக்கலாம். இன்கேஸ் முதல்ல அவர் எடுத்து போடுற புடவையை பிடிச்செடுத்துன்னா ரெண்டாவதை காமிக்க சொல்லியே நான் கேட்க மாட்டேன். அந்த கடைக்காரனே நினச்சிப்பான், இல்லை இல்லை நீங்கள் இன்னும் பாருங்கள், அடுத்து இன்னும் கொஞ்சம் கூட புடவை வாங்கலாம் வாங்கலாம், நீங்கள் பாருங்கள் பிடிச்சிருந்ததெல்லாம் எடுத்து வச்சு கடைசியில் அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு. என் பட்ஜெட் என்னன்னு எனக்கு தெரியுமா? இல்லை ரொம்ப டெம்ட் ஆனேன்னா மோர் தென் ஒன் சாரி, 2 சாரி 3 சாரி வாங்கிக்கலாம்.
ரீசெண்டாக கூட நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், 9 கஜம் புடவை வாங்கிக்கிறதுக்கு. 3 சாரியோ 2 சாரியோ பிளான் பண்ணிட்டு போனேன். 6-7 சாரி வாங்கின்னு வந்தேன். அப்போ நம்ம பிளான் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் வாங்க போகிறோம்? கொஞ்சம் நேரம் வாங்க போகிறோம். 6-7 சாரி வாங்கினா 6-7 சாரி நம்ம கட்டிக்க போகிறோமா? நம்ம மனுஷாளுக்கும் கொடுக்க தான் போகிறோம். அங்கே நமக்கு ஒரு பிளானிங் வந்துடுத்துனாலே எக்ஸிக்யூஷன் ஈஸி ஆகிடும். இது எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி யாருமே கட்டின்னு இருக்கக்கூடாது. யுனிக் அப்படிலாம் ஏதாவது இருக்கா? டிசைனர் பீஸாக இருக்கணும். நான் கட்டின்னு இருக்கிற புடவை ஒரே சிங்கிள் எடிஷனாக இருக்கணும், வேறு யார்ட்டையும் இருக்கக்கூடாது. அப்படிலாம் இல்லை. ஆனானப்பட்ட செலிப்ரிட்டிஸ் கட்டிக்கிற புடவையே 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் 700 ரூபாய்க்கும் சிரிப்பாக சிரிச்சுன்னு இருக்கு தெரு பூரா. அவளே ரெண்டாவது தடவை கட்டிண்டாக்கா எப்படி கட்டிப்பாலோ தெரியாது. அதெல்லாம் அது இல்லை கான்செப்ட். இது ஒரு அடிமைத்தனத்தின் உச்சக்கட்டம். நான் போட்டுன்னு இருக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படி இல்லை. நான் போட்டுன்னு இருக்கிறதுல உடுத்தின்னு இருக்கிற துணியில் நான் பெஸ்ட்டாக இருக்கணும். நான் உடுத்தின்னு இருக்கிற துணி பெஸ்ட்டாக இருக்கணும் இல்லை. இது இப்போ இந்த புடவையெல்லாம் பார்த்தா 10-12 வருஷம் பழசு. நான் போட்டுன்னு இருக்கிற துணி பெஸ்ட்டாக இருக்கணுங்கிறது இல்லை கான்செப்ட். இந்த நான் போட்டுன்னு இருக்கிற துணியில் நான் பெஸ்ட்டாக இருக்கணும். நான் எப்போ பெஸ்ட்டாக இருப்பேன்? நான் மலர்ச்சியோடு இருந்தால் நான் பெஸ்ட்டாக இருப்பேன். நீங்கள் எப்போ பெஸ்ட்டாக இருப்பேன்? நீங்கள் மலர்ச்சியோடு இருந்தால் நீங்கள் பெஸ்ட்டாக இருப்பேன். அவ்வளோதான் கான்செப்ட். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தான் நம்ம நிறைய சிறைப்பட்டு போயிடுறோம். இந்த சிறைகள்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னாலே பெண் சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி தான். நமஸ்காரம்.